Hi friends, welcome to our channel JD Nice Day. இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான இலையை வச்சு ஒரு ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த நேச்சுரல் ஹேர் டை வந்து நீங்கள் ஒவ்வொரு நைட்லாம் ஊற வைக்க வேண்டியதில்லை. ஒரு 10 நிமிஷம் டைம்லேயே மிக்ஸ் பண்ணி உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இளநரை முதுநரை இருக்க எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இந்த ஹேர் டை அப்ளை பண்ணும்போது உங்கள் ஒயிட் ஹேர்லாம் மறைஞ்சி நல்லாவே கருகருன்னு மாறும். இப்போ வாங்க இதுக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் தேவை, எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ஹேர் டேக்கு நான் சொன்ன இந்த இலை பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலைகள் தான் எடுத்திருக்கேன். ஒரு 20 இலை போல் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஓமவல்லி இலைன்னு சொல்வோம். இந்த இலைகள் வந்து நல்ல முடியை கருப்பாக மாற்றும். தலையில் இந்த டேண்ட்ரஃப், இச்சினஸ் பிரச்சனை இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். ஸ்கேல்ப்பை நல்லா க்ளீனாக வச்சுக்கிறதுக்கும், கோல்டு பிடிக்காமல் இருக்கவோ, தலையில் நீர் சேராமல் இருக்கிறதுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த இலையில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக படிஞ்சிருக்கும். ஸோ தூசி மண்ணெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை அலசிட்டு இந்த காம்பு தேவைப்படாது, இலையை மட்டும் கிள்ளி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கற்பூரவள்ளி இலைகளை நம்ம அரைச்சி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு டிகாக்ஷன் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த சொல்யூஷன் ரெடி பண்ணுறதுக்கு 2 பிரிஞ்சி இலை வந்து இந்த பவுலில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் தான் நம்ம காய்ச்சி எடுக்கிறதுனால நான் இதுலேயே எல்லா இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்துக்கிறேன். பிரிஞ்சி இலை பார்த்திங்கன்னா நமக்கு தலையில் இருக்கக்கூடிய ஸ்கேல்பில் இருக்கிற இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், அதாவது டேண்ட்ரஃபையும் கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இது ஹேர் க்ரோத்தையும் ப்ரொமோட் பண்ணும். தலையில் அந்த பேன் ஈர பிரச்சனையும் வந்து வராமல் சேராமல் இருக்கும். சில பேருக்கு டேண்ட்ரஃப்னாலையும் அதிகமான இச்சினஸ் இருக்கும், தலையில் ஒரு மாதிரி ரெட் ரெட்டாக ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இன்ஃப்ளமேஷன்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்குமே இந்த பே லீஃப், அதாவது பிரிஞ்சி இலை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது கூடவே பீட்ரூட் தோல் ஆட் பண்ணுறேன். 2 பீட்ரூட்டோட மேலே நம்ம சீவி இருப்போம் இல்லைங்களா, அந்த தோலை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் பெரிய பீட்ரூட்டாக இருந்தால் அரை பீட்ரூட்டை சீவிக்கோங்க. கட் பண்ணி சேர்க்குறத விட நல்லா துருவிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பீட்ரூட் தோலையும் இது கூடவே ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு டீ பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். டீ தூள் நீங்கள் யூஸ் பண்ணுறது எந்த பிராண்டாக இருந்தாலுமே சேர்த்துக்கோங்க. டீ தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி வந்து இது கூடவே சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கொஞ்சமாக கலந்து விட்டுட்டு இதை அப்படியே ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா பாயில் ஆகி பார்த்திங்கன்னா பாதியாக குறைஞ்சி வரும். இந்த ஒரு கிளாஸ் தண்ணி வந்து ஹாஃப் கிளாஸ்க்கு சுண்டி வரணும். நல்லா ரெடியூஸ் ஆகி திக்காக வரும்போது தான் நமக்கு இந்த ஹேர் டேயோட கன்சிஸ்டன்சி வந்து நல்ல டார்க் ஷேடில் கிடைக்கும். இந்த பீட்ரூட் டீ டிகாக்ஷன் இதெல்லாம் ஆட் பண்ணுறதுனால ஹேர் கலரிங், அதாவது நரைமுடியை கருப்பாக மாற்றுறதுக்கு மட்டும் இல்லாமல் முடியை நல்ல ஷைனிங்காகவும் மாற்றும். ஹேர் க்ரோத்துக்குமே ரொம்ப நல்லது. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இந்த கலர் பாருங்கள், இந்த அளவு மாறி வந்திருக்கு. ஸோ இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஆறின பிறகு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிளாஸில் தான் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி ஆட் பண்ணியிருந்தேன். இது பாருங்கள் ஹாஃப் கிளாஸ்க்கு வந்திருக்கு. ஸோ இந்த அளவு நீங்கள் கண்டிப்பாக வந்து சுண்டை காய்ச்சி இதை எடுத்துக்கணும். அந்த எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி கிடைக்கும். இந்த சொல்யூஷன் நல்ல டார்க் ப்ரௌனுக்கு சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கற்பூரவள்ளி இலைகளை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இந்த டிகாக்ஷனை ஃபுல்லாக ஆட் பண்ண வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றிட்டு அது நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ண இந்த டிகாக்ஷனை அப்படியே சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இலை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைப்படும்.
மீதி இருக்க டிகாக்ஷன் அப்படியே வச்சுக்கலாம். நம்ம ஹேர் டை மிக்ஸ் பண்ணும்போது தேவைப்பட்டால் அதையும் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இந்த கற்பூரவல்லி இலை சாறு வந்து இந்த அளவு அரைச்சி கிடச்சிருக்கு. இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பவுடர் மட்டும் மிக்ஸ் பண்ண போகிறோம். டேரெக்டாக இந்த சாறை வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிற பவுடர் கூடவே ஃபில்டர் பண்ணிக்கலாம். பட் நிறைய ஆகிடுச்சுன்னா ஒரு மாதிரி தண்ணி ஆகிடும். அதனால் பவுடரை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ வேணுமோ இந்த சாறை வந்து ஆட் பண்ணிவிட்டு கலந்துக்கலாம். இப்போ இந்த ஹேர் டை மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதுக்கு இரும்பு பாத்திரம் தேவையில்லை, நீங்கள் ஏதாவது ஒரு பவுல் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் முதல்ல நான் ஆட் பண்ணுற இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா நீலி அவுரி பொடி, அதாவது இண்டிகோ பவுடர் 2.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அவுரி பொடி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ உங்கள் ஹேர் லென்த்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூடவே லாஸ்ட்டாக ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரக பொடி, கலோஞ்சி சீட்ஸ் இல்லை பிளாக் சீடுன்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட். நரைமுடியை வந்து ரிவர்ஸ் பண்ணி கருமையை மாற்றக்கூடியது. மெலனின் பிக்மெண்ட்டை வந்து அதிகரித்து தரும். மெலனின் நிறமி குறைபாடே ஒரு முக்கியமான காரணம். சடனாக நரைமுடி அதிகமாகிறது, இளநரை பிரச்சனை இருக்கிறது, இந்த மாதிரி. ஸோ இந்த கலோஞ்சி சீட்ஸ் வந்து அந்த மெலனின் நிறமி செக்ரேட் ஆகிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முடியோட வளர்ச்சியும் இன்க்ரீஸ் ஆகும். வெள்ளை முடிகளை நேச்சுரலான ஒரு பிளாக் கலருக்கு மாற்றி தரும். இந்த கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா முன்னாடியே நான் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். நார்மலாக நம்ம கருஞ்சீரகம் வாங்கிட்டு 2-3 நிமிஷம் போல் கடாயில் வறுக்கும்போது நல்ல ஒரு வாசம் வரும். அதுக்கப்புறமா ஆற வச்சு பவுடர் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பவுடரில் கற்பூரவல்லி டீ டிகாக்ஷன் சேர்த்து அரைச்சி அந்த சாரியும் எக்ஸ்ட்ரா டீ டிகாக்ஷன் இருக்கு இல்லைங்களா, எவ்வளோ வேணுமோ அதை நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஸ்மூத் பேஸ்ட்டுக்கு வர அளவு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு உடனே அப்ளை பண்ணாதீங்க. ஒரு 15 நிமிஷம் போல் மூடி போட்டு அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது ஒவ்வொரு நைட்லாம் ஊற வைக்கணும், இல்லை ரொம்ப நேரம் 5 மணி நேரம்லாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 15 மினிட்ஸ் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சாலே போதும். ஒரு 10-15 நிமிஷம் போல் ஊறின பிறகு அதை அப்படியே எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இது இப்போ ரெடி பண்ணி ஒரு 15 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே கலந்துட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த ஹேர் டைக்குமே சொல்கிறது தான், முடியல கொஞ்சம் கூட எண்ணெய் பிசு பிசு இருக்கக்கூடாது. நல்லா க்ளீனான ஹேரில் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட்டும் எஃபெக்டிவாக இருக்கும். நல்லா உங்கள் முடியில் வந்து அந்த கலர் பிடிச்சி இருக்கும். சில பேருக்கு அவுரி பொடி சேர்த்தா கொஞ்சம் ஹேர் ட்ரை ஆகுது, ஸ்கேல்பில் இச்சினஸ் இருக்குன்னு சொல்கிறீங்க. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் இது கூட கற்றாழை ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆலோவேரா ஜெல் நீங்கள் ரெடிமேட் ஆட் பண்ணாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் இந்த பிளான்ட்லேருந்து எடுப்போம் இல்லைங்களா, அந்த ஜெல்லை மட்டும் எடுத்து கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். மற்றபடி எல்லாருமே இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். எங்கெல்லாம் நரைமுடி இருக்கோ அங்கே கான்சன்ட்ரேட் பண்ணி நல்ல பேட்சாக அப்ளை பண்ணி விடுங்க. அதாவது நீங்கள் க்ளவுஸோ ப்ரஷ்ஷோ ஏதாவது யூஸ் பண்ணி போட்டிங்கன்னா கூட செக்ஷனாக முடியை பிரித்து அப்ளை பண்ணிவிட்டு, ஸோ கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணி 1 மணி நேரத்துக்கு அப்புறம் வெறுமனே வாட்டர் வச்சு அலசி எடுத்துக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக ஷாம்போ ஷேக்காயோ போடக்கூடாது. ஒரு நாள் கேப் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா முடியில் எண்ணெய் வச்சு, அதாவது ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷாம்பு வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணாலும் ஒரு கற்றாழை ஜெல் எடுத்து மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா அரிசி தண்ணி, சாதம் வடித்த தண்ணி, இந்த மாதிரி வந்து ஷாம்புவில் கலந்துட்டு டைல்யூட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஸோ டேரெக்டாக நம்ம ஸ்கேல்பில் படாமல் இந்த மாதிரி டைல்யூட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த ஷாம்புவில் இருக்கக்கூடிய எந்த விதமான கெமிக்கல்ஸும் நம்ம முடியையும் ஸ்கேல்ப்பையும் டேமேஜ் பண்ணாமல் இருக்கும்.
ஹேர் ஃபாலும் கண்ட்ரோல் ஆகும். ஸோ இந்த ஹேர் டையை ஸ்டார்டிங்கில் வாரத்தில் ஒரு நாள் போடுங்க. அதுக்கப்புறமா 15லேருந்து 20 நாள் வரையும் கூட இந்த ஹேர் கலர் அப்படியே நிற்கும். கம்மியாக கிரே ஹேர் இருக்குது அப்படின்றவங்க ஸ்டார்டிங்லேயே வந்து 15 நாளைக்கு ஒருக்க போட்டாலே போதும். சில பேருக்கு முடி ஒரு மாதிரி செம்மட்டையாக தெரியும். ஹென்னா பவுடர்லாம் வச்சு போட்டிருந்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் மாறி இருக்கும். அந்த மாதிரி செம்மட்டியாக ப்ரௌன் ஷேடாக இருக்கிற முடியிலையும் இந்த ஹேர் டை போடும்போது நல்ல பிளாக் கலருக்கு மாறும். அந்த நிறம் பார்த்திங்கன்னா 1 மந்த்துக்கு மேலேயும் ஸ்டே ஆகும். நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட் தெரியும். இந்த நேச்சுரல் ஹேர் டை வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.